ஒரு டீ கடைக்காரன் சிவபக்தி உண்மையான அர்ப்பணிப்பு. பெரிய நகரத்துக்கு அருகில் உள்ள ஒரு சிறிய கிராமம். அங்கு வாழ்ந்தார் முருகேசன், ஒரு டீ கடை வைத்திருந்தவர். சின்ன டீக்கடை, மூன்று மேசைகள், சின்ன அடுப்பு தீ. ஆனால் அந்த கடையில் மட்டும் தினமும் சிவபெருமான் பாடல்கள் ஒலித்துக் கொண்டே இருக்கும். அவர் தினமும் காலை ஐந்து மணிக்கு எழுந்து தேவாரம் பாடலுடன் கடையை திறப்பார். ஒரு மூலையில் சிவன் படத்தை வைத்திருப்பார். காலை டீ கொடுக்கும் முன் ஓம் நமசிவாய என்று சொல்லி அந்தப் படத்திற்கு ஒரு குடம் தண்ணீர் ஊற்றி பூவை வைக்கும் புனிதம் பின்பற்றி நடத்துவார். அவர் வேலையில் வரும் பணம் வரவு குறைவுதான். ஆனாலும் எப்போதும் ஒரு நாளைக்கு பத்து பைசா கோவிலுக்குச் செலுத்துவார். ஒருநாள் ஒரு பெரிய வழக்கறிஞர் கடையில் டீ குடிக்க வந்தார். டீ குடித்து விட்டு சொன்னார். என்னடா இது டீ சிறப்பா இருக்கு. நாளை ஒரு ஃபைனான்ஸ் அலுவலகம் திறக்கப் போறேன், நீயே என் ஆபிஸ் டீ சப்ளை பண்ணு. அந்த ஒரு வாய்ப்பு முருகேசனை உயர்த்தியது. நாளடைவில் அவர் ஒரு சிறிய டீ ஸ்டால் பிசினஸ் கம்பெனியாக வளர்ந்தார். அவரது முதல் ஊதியம் உயர்ந்தபோது அவர் என்ன செய்தார் தெரியுமா? அந்த மாத சம்பளத்திலிருந்து ஒரு பகுதியை கொண்டு திருவண்ணாமலையில் பெரிய சிவன் கோவிலுக்கு அபிஷேக சாமான்கள் அனுப்பினார். முடிவு. அர்ப்பணிப்பு உண்மையான பக்தியாக இருக்கும்போது சாதாரண வாழ்க்கையும் மகத்தான வரமாய் மாறும் என்பதை முருகேசன் நிரூபித்தார்.
லைக் பட்டனை போடுடா, உன் கருத்தை கமெண்ட்ல சேருடா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம Subscribe பண்ணுங்க மக்களே.